சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, எத்தனை எத்தனை இன்பமடி ஏழை எந்தன் வாழ்வினிலே, எத்தனை எத்தனை இன்பமடி ஏழை எந்தன் வாழ்வினிலே. காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும், இது காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. கண்மாய்க்கரை ஓரத்திலே காத்திருந்தாளே துர்க்கையம்மா, கண்மாய்க்கரை ஓரத்திலே காத்திருந்தாளே துர்க்கையம்மா. பெண்மான் அவளை போற்றி போற்றி வணங்கி வந்தேனே நானும், பெண்மான் அவளை போற்றி போற்றி வணங்கி வந்தேனே நானும். காலங்களி காலமானாலும் தாயின் அருள் சேரும், இது காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. பச்சை மலை அடிவாரம் என் நேரமும் ஆரவாரம், பச்சை மலை அடிவாரம் என் நேரமும் ஆரவாரம். அருள் பிச்சை எனக்களிக்க ஆசை வைத்தாளே என் தாயும், அருள் பிச்சை எனக்களிக்க ஆசை வைத்தாளே என் தாயும். காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும், இது காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. கல்லில் வளரும் செல்ல தாயும் கணக்கில்லாமல் வரம் கொடுத்தாள், கல்லில் வளரும் செல்ல தாயும் கணக்கில்லாமல் வரம் கொடுத்தாள். பாடி அவளை நானும் துதிக்க சொல் மலர்களை அள்ளி தந்தாள், பாடி அவளை நானும் துதிக்க சொல் மலர்களை அள்ளி தந்தாள். அதை எடுத்து கோத்துதானே தினம் மாலை கட்டி போட்டேன், அதை எடுத்து கோத்துதானே தினம் மாலை கட்டி போட்டேன். காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும், இது காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. கதிரறுக்கும் வயலுக்குள்ளே புதிராக தான் வளர்ந்தாள், கதிரறுக்கும் வயலுக்குள்ளே புதிராக தான் வளர்ந்தாள். எதிரில் வரும் இன்னல்களை சதிராடி தாயழித்தாள், எதிரில் வரும் இன்னல்களை சதிராடி தாயழித்தாள். காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும், காலம் கலி காலமானாலும் என் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே, சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. மாயை நிறைந்த வாழ்க்கையிலே தாயின் நாமம் சொல்லி வந்தாள், மாயை நிறைந்த வாழ்க்கையிலே தாயின் நாமம் சொல்லி வந்தாள். நம் மனதில் காயம் ஏற்படாமல் இந்த காயத்தையும் காத்தருள்வாள், மனதில் காயம் ஏற்படாமல் காயத்தையும் காத்தருள்வாள்.
தேவதேவி அவளை தினம் பாடி பாடி மகிழ்வோம். தேவதேவி அவளை தினம் பாடி பாடி மகிழ்வோம். நம் தேவதேவி அவளை தினம் பாடி பாடி மகிழ்வோம். காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். இது காலம் கலி காலமானாலும் தாயின் அருள் சேரும். சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே. சும்மா இருந்த மனசுக்குள்ளே சுயம்பு துர்க்கையும் வந்தாளே.